வணக்கம். எடப்பாடி பழனிசாமி இப்போ மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாரு. காரணம் வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்குள்ளே கட்சியை வலுப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. இவரால் வலுப்படுத்த முடியாது அப்படிங்கிறது அவருக்கும் நல்லா தெரியும். ஆனாலும் பொதுக்கூட்டம்லாம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் அவசர செயற்குழுவில் அதான் போட்டிருந்தாங்க. மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம். சரி, மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் இருக்கட்டும், குறிப்பாக தென் மாவட்டங்களில் 2 மாதம் சுற்றுப்பயணம். சுற்றுப்பயணம் போடும்போதே அவர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டார், யார் வேணாலும் எடப்பாடி பழனிசாமியை வச்சு பொதுக்கூட்டம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க அவசர செயற்குழு கூட்டத்தில் இந்த மாதிரி தீர்மானங்கள்லாம் போட்ட பிறகு பெருசாக எந்த ஒரு ரியாக்டுமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டங்களில் பெருசாக வந்து அவருக்கு ஆதரவு இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம கூப்பிட்டு பொதுச் செயலாளரை கூப்பிட்டு ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளை மக்கள் அதிருப்தி ஆகிடுவாங்க நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் உள்ளாட்சி தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது, எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக அப்படிங்கிற எண்ணத்தை திரும்ப திரும்ப மக்கள் மனசில் பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாநிலம் முழுவதுமான ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா annamalai லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை மட்டுமே திட்டலை, தற்கூரின்னு சொல்லி திட்டலை, சிலுவம்பாளையம் கொலையாளின்னு திட்டலை, செல்லூர் ராஜையும் திட்டி விட்டார், உதயகுமாரையும் திட்டி விட்டார், பயங்கரமாக கண்ணா புண்ணான்னு பேசி விட்டார். அசிங்கமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லி உதயகுமாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. இத்தனை வருஷம் அரசியலில் நம்மளை இவ்வளோ கேவலமாக யாருமே திட்டினதில்லை அப்படின்னு. செல்லூர் ராஜெல்லாம் என் அரசியல் அனுபவம் இருக்குமா Annamalaiக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச ஆரம்பித்தார். ஆனால் அந்தளவுக்கு திட்டினாங்க. திட்டின பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை திட்டினதுக்கே பெரிய ரியாக்ட் இல்லை. உதயகுமார் தான் சில இடங்களை செட்டப் பண்ணி அவர் வந்து சில ஆட்களை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வச்சாரே தவிர எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர்லேயோ சேலத்துலேயோ பெருசாக வந்து யாருமே வந்து ஆர்ப்பாட்டம் கண்டனம் எதுவுமே தெரிவிக்கவே இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்னடா பண்ணுறது, நம்மளையும் கேவலமாக திட்டிட்டு போயிருக்காரு, ஒரு அறிக்கையாவது எடப்பாடி பழனிசாமி விட்டாரா அப்படின்னு உதயகுமாருக்கும் சரி செல்லூர் ராஜுக்கும் சரி ஒரு டென்ஷன் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமிக்காக பொதுக்கூட்டம் போடுறோம் அப்படின்னம்னா அந்த பொதுக்கூட்டத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் உருவாகிட்டே இருக்குது. Annamalaiக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, எதுவுமே செய்யலை. அவருக்கு மட்டும் வந்து ஆதங்கப்பட்டார். ஏன் எனக்கு வந்து நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்க மாட்டீங்களா, பேச மாட்டீங்களா, செய்தியாளர் சந்தித்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நம்மளை வந்து கேவலமாக, நம்மளையும் கேவலமாக தானே annamalai திட்டிட்டு போனார் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியுது. சரி, நீங்கள் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கப்பா, நான் கட்சியில் எல்லாத்தையுமே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியை கொடுக்க ஆரம்பித்தார். கட்சியிலேருந்து மாற்றுறேன்னா மாவட்ட செயலர்களை மாற்றிடுவாரா, முன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறவங்கள மாற்றிடுவாரா, இல்லை இப்போ எம்எல்ஏக்களாக இருக்கிறவங்கள மாற்றிடுவாரா? மாற்ற முடியாதுல்ல. அதுதான் அவர்கிட்ட பிரச்சனையே. என்ன செஞ்சுருக்காரு எடப்பாடி பழனிசாமி, இவங்களையெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், இவங்களுக்கு ஒரு கலக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், சார்பு அணியில் இருக்கிற நிர்வாகிகளை மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இப்போ சார்பு அணியில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா நம்ம இந்த கட்சியில் இருக்கிறோம், ரொம்ப வருஷமாக இருக்கிறோம், அப்படியே தொடர்ந்து இருக்கிறோம். இப்போ திடீர்னு எடப்பாடி பழனிசாமி சார்பு அணியில் இருக்கிற நிர்வாகிகளை மாற்றுறேன் அப்படின்னு சொன்னார்னா நமக்கு இந்த பதவியும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே பதவியில் இருக்கிறவங்க இல்லை பதவியில் இல்லாதவங்க ஏதாவது ஒரு பதவி எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி விசுவாசி அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கனால ஒன்றும் பிரயோஜனப்படாது, அதிமுகவுக்கும் ஒன்றும் பிரயோஜனப்படாது. இருந்தாலும் அவர் அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிறாரு. ஏன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க நிர்வாகிகள் எல்லாத்தையும் கட்சிகளை கொண்டு வந்துட்டோம்னா அந்தந்த ஏரியா மாவட்ட செயலர்களை கண்காணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்களை கவனிக்கலாம், என்ன பண்ணுறாங்க, யாரோட பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, கட்சிக்காக எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறதுக்காக இந்த சார்பு அணியில் இருக்க நிர்வாகிகளை மாற்றி விட்டு அதே சமயத்தில் இவரோட விசுவாசின்னு சொல்லக்கூடிய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளை கொண்டு வந்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். ஆனால் இந்த நினப்பெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியல. ஆனால் தென் மாவட்டங்களில் வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா என்ன தான் பாதுகாப்பு கொடுத்தாலும் என்ன தான் வந்து அவர் பவுன்சரோடு வந்தாலும் கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டமோ பிரச்சாரமோ பண்ண வந்தார்னா அது கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் எப்படி நடந்ததோ அதே போல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இந்த ஆளுமைத்தன்மை இல்லாத இந்த இதில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும். இன்னும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை அவர் நடத்தவே இல்லை. யாரோட கூட்டணி வைக்கிறோன்னு தெரியல. உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரே தவிர என்ன கூட்டணி அமைக்கவே இல்லையே. எப்படி வந்து இவர் வந்து ஜெயிக்க போகிறாரு? உள்ளாட்சி தேர்தலில் வந்து இவர் நிற்கிறாரு, இவர் போட்டி போட போகிறாரு அப்படின்னாலும் உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய அடி வாங்கினாலும் எதையாவது ஒரு சாக்கை சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம், நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.